அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏக இறைவன் அல்லாஹ்வின்பால் மக்களை அழைத்த வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகள். என்ன ஆச்சரியமா இருக்கா? வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளுக்கும் அல்லாஹுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானா? என்னன்னு பார்த்துருவோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகள் வந்து எப்போ பிறந்தாங்கன்னு சொன்னால், 1823 பிறந்து 1874 மரணிச்சாங்க. கிட்டத்தட்ட 50 வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க. சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 202 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தாங்க. 1874 மரணிச்சாங்க. ஆக வந்து 50 வருஷம் வந்து ஆன்மீக பிரச்சாரம் தான் பண்ணாங்க. ஆரம்பத்தில் அவர் எப்படின்னா முருக பக்தராக இருந்திருக்கார். சின்ன வயசுலேயே தாய் தந்தை இழந்தவர் அவர். அவருடைய அண்ணன் அவர் தான் வந்து அவரை வளர்த்து ஆளாக்குனார். அவர் அவங்க பெற்றோர் வந்து ராமையா பிள்ளை, அம்மா வந்து சின்னம்மையார். அப்படி அவங்க அவருடைய கூட பிறந்த அண்ணன் சபாபதி பிள்ளை தான் அவரை வளர்த்தார். அவர் வந்து மருதூர்ன்ற ஊர்லேருந்து மைக்ரேட் ஆகி சென்னைக்கு வந்துட்டாங்க. சென்னையில் இப்போ வள்ளலார் நகர் இருக்குல்ல, அது வள்ளலார் அவர் பேரால் வைக்கப்பட்ட அந்த பேர் தான் அது வள்ளலார். இப்போ சென்னையில் தான் ரொம்ப அவர் தன்னுடைய வாழ்நாளில் அதிகமான வாழ்நாளை கழித்தது வந்து சென்னையில் தான். அப்போது வந்து அப்போல்லாம் குருகுலம் தானே, ஸ்கூல்லாம் கிடையாது, ஸ்கூலு காலேஜ் அந்த மாதிரிலாம் கிடையாது, குருகுலம் தான். அதனால் ஒரு குருகிட்ட இவர் அனுப்புகிறார் அண்ணன். அனுப்புகிறோடனே அவர் குருகிட்ட போய் குருகுலத்தில் கல்வி கற்கிறார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து குருவும் அண்ணனும் சந்திக்கிறாங்க. அது ராமலிங்க அடிகளாருடைய அண்ணனும் அந்த குருவும் சந்திக்கிறாங்க. சந்திச்சோடனே தம்பி எப்படி படிக்கிறான் அப்படின்னு கேஷுவலாக கேட்குறாரு. உங்கள் தம்பியா வர்றதே இல்லை அப்படின்றாரு. அவர் என்ன சொல்கிறீங்க? அவன் டெய்லி வீட்டிலேருந்து குருக்கிட்ட போகிறேன்னு உங்கள்கிட்ட தானே வரான். அதெல்லாம் வரையில் ரொம்ப நாள் அது வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படி பையன் வந்து. அப்படியா, அப்போ எங்கே தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு இருக்கா. இவர் பின்னாடியே போகிறார். யாருன்னா அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளை வந்து பின்னாடியே போயிட்டு பார்க்குறாரு. சென்னையில் கந்தசாமி கோயில் இருக்குது, கந்தக்கோட்டம். அந்த கோயிலுக்கு போய் உட்காந்து மனம் உருகி முருகப்பெருமான் நினச்சி பாடுறார். அது கூட இவரையும் கூப்பிட்டு போகிறார். யாரையும் அதாவது இவரை நம்ம குருவையும் கூப்பிட்டு போகிறார். அண்ணனும் குருவும் சேர்ந்து போய் பார்க்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடக்குன்னா, இவர் குருகுலத்துக்கு வர்றதில்லைன்னு உடனே கூப்பிட்டு அண்ணங்காரன் கூப்பிட்டு கண்டிக்கிறார். எங்கடா போகிற நீங்கள்? குருகிட்ட போகிறேன். குருக்கிட்ட போகலாம் ஒன்று அவர் தொலைச்சி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை கூப்பிட்டு அது அவங்க அண்ணியை ராமலிங்க அடிகளுடைய அண்ணியை கூப்பிட்டு இவன் சாப்பாடு போடக்கூடாது. அந்த அம்மாவுக்கும் இவருக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ் அதிகம். அதை பெற்ற தாய் மாதிரி தான் அவர் நினைக்கிறார், மகன் மாதிரி தான் அந்த அம்மாவும் பார்த்துட்டு இருக்கு. இந்த ரொம்ப கண்டிஷன் போட்டார் அந்த அண்ணக்காரன் வந்து, எனக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது, இவங்க குருகிட்ட போகாமல் வேற எங்கேயோ சுற்றிட்டு வரான், நீ சாப்பாடு போட்டு அவனை தொலைச்சி கட்டிடுவான் அப்படின்னாரு. அந்த அம்மா ரொம்ப இறக்க சுபாவம், பின்கட்டு வழியாக வர சொல்லி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதையும் கண்டுபிடிச்சார் அண்ணங்காரன். கண்டுபிடிச்சிட்டு இனிமேல் அவனை தான் தொலைச்சி கட்டிடுவேன் இனிமேல் நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்காணிப்பிலே வச்சுருக்க போகிறான்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தோடனே அந்த அம்மா வரையும் சாப்பாடு கொடுக்க முடியல. இவர் அதை பற்றி கவலைப்படல. சரி, இவன் எங்கே தான் போகிறான்னு பார்க்குறக்காக தான் குருவும் அண்ணனும் சேர்ந்து போகிறாங்க. அவங்க அவருக்கு தெரியாமல் பின்னாடியே போகிறாங்க. அவர் சென்னையில் கந்தசாமி கோயில் இருக்குது, அந்த பாரிஸ்காரர் அந்த ஏரியாவில், அது பெரிய முருகன் கோயில் இருக்குது. அதுக்குள்ளே போய் உட்காந்து அந்த திண்ணையில் உட்காந்து பாட்டாக படிக்கிறார். வில வெளுத்து போனார். யார்? குரு. அவர் வந்து ஒரு முதலியார் குரு. அவர் சொல்லிட்டாரு, அண்ணங்காரன் கூப்பிட்டு, இவர் வந்து இறை ஞானம் மிக்கவர், இவர் என்கிட்ட மாணவனாக இருக்கிற தகுதியே அவர் கிடையாது, அவரே ஒரு குரு தான், அதனால் நீங்கள் அவரை ஒன்றும் செய்யாங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க உங்கள் தம்பியை அப்படின்னு சொல்லிட்டார். அதுலேருந்து சபாபதி பிள்ளை அவங்க அண்ணன் வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணதில்லை. சரிப்பா அவர் போகல அப்படின்னா மனைவியை கூட்டி சாப்பாடு போட்டுட்டார். ஆக அவர் பயணம் அப்படி தொடருது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். அதாவது பயிர் வாடுறது கூட அவரால் சகிச்சுக்கொள்ள முடியல. அந்த அளவுக்கு ஒரு மென்மையான சுபாவம் உள்ளவராக இருக்கிறார். முருக பக்தனாக இருக்கிறார். இப்போ நான்லாம் ஆரம்பத்தில் முருக பக்தனாக இருந்த மாதிரி அவர் முருக பக்தனாக இருந்திருக்கார். அப்புறம் நாளாக நாளாக தான் அவருக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. இறைவன் ஒருவன், முருகன், அந்த இறைவனை தான் வணங்கணுமே தவிர இந்த சிலைகளெல்லாம் வணங்கக்கூடாது. முருகர்ன்றது கடவுள் கிடையாது, இறைவன் ஒருவன் அப்படின்றத அது அந்த அல்லான்ற பேர் அவர் தெரியல. ஏன்னா இன்னையிலேருந்து 202 ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லான்ற பேர் அதாவது பரவாயில்ல தெரிஞ்சிருக்காதுல்ல. இப்போ குரான் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது 1945 தான். இவர் பிறந்தது 1823, மரணித்தது 874. பெரியார் அவர் இறந்து 5 வருஷம் கழித்து ஈவெரா பெரியார் அவர்கள் பிறக்கிறாங்க. 1879 80 அந்த மாதிரி பிறக்கிறாங்க. அதாவது ஒரு ஏகத்துவாதி மரணித்து இன்னொரு ஏகத்துவாதி பிறக்கிறார். இனி அதாவது இன இழிவு நீங்கள் இஸ்லாமிய நண்பர்னு சொன்னது பெரியார் தானே. ஏதாவது முஸ்லீம் இமாம்களோ யாரோ அந்த காலத்தை சொன்னதில்லை. பெரியார் சொல்லியிருக்கார், இன இழிவு நீங்கள் இஸ்லாமிய நண்பர் இருந்து எல்லாரும் இஸ்லாத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு. அது அவருடைய ஏகத்துவ பிரச்சாரம் முடிஞ்சு ஒரு 5 வருஷம் கழித்து பெரியார் பிறக்கிறார். அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர் கையில் எடுக்கிறார். நான் எல்லாரும் கடவுள் இல்லைன்னு சொன்னவர் தான் சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய வாழ்க்கை வரலாற்று பெரியார் களஞ்சியம்னு இருக்கு, 12 வால்யூம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் பக்கா தாயியாக இருந்திருக்கார். இஸ்லாத்தின் பால் மக்களை அடைச்சி தாயியாக இருக்கார். இந்த பெரியார் கலைஞர் என்று 12 வால்யூம் அதை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி இவ்வளோ நாள் இந்த உலகத்தில் தப்பாலாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்ற அளவுக்கு இருக்குது. இப்போ இவர் மேட்டருக்கு வருவோம். <clears throat> வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகள் முருகப்பெருமானுடைய பக்தராக இருக்கிறாரு. இப்போ நாளாக நாளாக அவருக்கு ஞான உதயம் உண்டாகுது. அப்போ இறைவன் ஒருவன், முருகன்லாம் கிடையாது, இறைவன் படைத்த இறைவன், இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் ஒருவன், அவனைத்தான் வணங்கணும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது அப்படின்ற இதை பிரச்சாரம் பண்ணுறார். சிலைகள்லாம் வணங்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு பண்ணுறார். அது சைவ ஒரு ஒரு பெரிய இது உண்டாக்குறார், ஒரு அமைப்பு. அது சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கம் அதுக்கு பேர். சர்வ சமய, எல்லா சமயம் எல்லா மதமும் சேர்ந்து சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கம் அப்படின்ட்டு அவர் பேர் வைக்கிறார். பேரை வச்சுட்டு ஒரு கைப்படி அரிசி போடணும், அப்படி சுற்றி வர்றாரு. நிறைய அரிசி சேர்ந்துடும். அதை வந்து சோறு வாங்கி ஏழைகள்லாம் கொடுக்குறாரு. இது வந்து டெய்லி நடக்குது. அவர் ஆரம்பித்து வச்சது இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. எப்போ 202 ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த அவங்களுடைய பக்தர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் பக்தர்கள் அவரை கடவுளாக வணங்குறாங்க. அதான் அங்கே தான் பெரிய மிஸ்டேக் ஆயிடுச்சு. யார் இறைவனை பற்றி சொன்னாங்களோ அவங்களே கடவுளாக்கி வணங்குறது ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேருந்து மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி உள்ள காலத்திலே தன்னுடைய நபிமார்களை அவர்கள் நபிமார்களுடைய அடக்கஸ்தலத்தை வணக்கஸ்தலமாக மாற்றி கொண்டார்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்களே. இப்போ அந்த கால எல்லா காலத்துலையும் இந்த தப்பு நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ ராமலிங்க அடிகள் அவர் மரணித்த பிறகு அவங்களோட பக்தர்கள் அவரை வணங்க ஆரம்பிச்சாங்க. அவர் சொன்ன ஒரே இறைவனை வணங்கலை. அவர் வந்து சைவ மதத்தை சார்ந்தவர் அப்படின்ட்டு தான் பிரபல்யமாக அறியப்படுது. ஆனால் கடைசி கட்டத்தில் அவர் என்ன சொன்னார்னா, சைவமும் ஒன்றுமில்லை, சமணமும் ஒன்றுமில்லை, இறைவன் ஒருவன், அவனை வணங்கணும், சக மனிதனை நேசிக்கணும், சக உயிரினத்தை நேசிக்கணும் அப்படின்னு சொன்னாரே தவிர சைவமும் ஒன்றுமில்லைன்ட்டார். சைவம்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதாக தானே இப்போ அறியப்படுறாரு. அப்படிலாம் கிடையாது. கடைசி கட்டம் என்னென்னா, அவர் சைவமும் ஒன்றும் இல்லை, சைவ மதமும் கிடையாது, சமண மதமும் கிடையாது, இறைவன் ஒருவன், அவனை வணங்கணும், மற்ற உயிரினங்களுக்கு நேசிக்கணும், நன்மை செய்யணும் அப்படின்றது முடிச்சிட்டார். இதை மறைச்சிட்டாங்க. கடைசி கட்டத்தில் அவர் சொன்னதை எடிட் பண்ணிட்டு அவர் சைவ மதத்தை சார்ந்தவர், உயிர்களை கொல்லக்கூடாதுன்னு சொன்னார் அப்படின்றது தான் இன்னைய வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. அவர் என்ன சொன்னார்னா, திருமூலர் அதுக்கு முன்னாடியே திருமூலர் என்ன சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னார். இவர் அடிஷ்னலாக ஒரு பாயிண்ட் சொன்னார், அதே பாயிண்ட்டை இவர் சொன்னார். வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகள் சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒளி வடிவமான இறைவனை வழிபடுங்கள் அப்படின்னு சொன்னார். அந்த காலத்துலேயே முஸ்லீம்கள் இருந்திருக்காங்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த நிலவு ரெண்டாக பழக்கம் அந்த காலகட்டத்திலே சேரமான் பெருமாள் வந்து மதினாவுக்கு போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அப்போவே முஸ்லீம் ஆகிட்டார். அப்போவே கேரளாவில் முஸ்லீம் இருந்திருக்காங்க, மாப்பிள்ளைமார்கள் முஸ்லீம்கள் இருந்திருக்காங்க. ஆக அது 1450 வருஷத்துக்கு முன்னாடியே இஸ்லாம் வந்து இந்தியா கேரளா வழியாக வந்துடுச்சு. அப்போ வந்து முஸ்லீம்கள் அந்த காலத்து ராமலிங்க அடிகள் காலகட்டத்திலே முஸ்லீம் இருந்திருக்காங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்கிறார், அதாவது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஒளி வடிவமான இறைவனை வழிபடுங்கள் அப்படின்னு வள்ளலார் சொன்ன உடனே ஒரு பாய் போனார். ஒரு முஸ்லீம் பெரியவர் போயிட்டு, அடிகளே நீங்கள் சொல்கிறதுக்கும் இஸ்லாம் சொல்கிறதுக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு. என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டார் ராமலிங்க அடிகள். அப்போ சொன்னாங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இது கரெக்டு. ஒன்றே குலம், அதாவது ஒரே தாய் தகப்பன் பிறந்தவங்க தான் மனித சமுதாயத்திலையும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், அது ஒன்றே குலம், அது கரெக்ட். ஒருவனே தேவன், இறைவன் ஒருவன் தான், அது வரைக்கும் கரெக்டு அடிகளே. ஆனால் அடுத்த ஆள் ஒன்று சொன்னீங்க பாருங்க, ஒளி வடிவமான இறைவனை வழிபடுங்கள்னு சொன்னீங்கல்ல, அதுதான் தப்பு. இதில் என்ன தப்புன்னு கேட்டார் ராமலிங்க அடிகள். ஒளி வடிவம், ஒரு தீபத்தை ஏற்றினா இந்த ஷேப்பில் எரியும், அந்த வடிவத்தில் இறைவனை நீங்கள் தரிசிச்சிங்களா அப்படின்னு அந்த முஸ்லீம் பெரியவர் கேட்டார் ராமலிங்க அடிகள்கிட்ட. இல்லை இல்லை, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை அப்படின்னா. அப்போ எந்த அர்த்தத்தில் சொன்னீங்க? இறைவன் ஒளிமயமானவன் சொன்னேன். அப்போ அப்படி சொல்லுங்கள், ஸ்டேட்மெண்ட்டை மாற்றுங்க அப்படின்னா அப்புறம் மாற்றிட்டார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஒளிமயமான இறைவனை வழிபடுங்கள்னு அதுக்கப்புறம் தான் மாத்துறாரு. அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் கருணை அப்படின்னாரு. இறைவன் வந்து ஜோதிமயமானவன். அந்த அந்த ஜோதியை நம்ம பார்த்தோம்னா நம்ம பஸ்மாயிரும். மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. மூசாவே வேண்டாம், என்னை பார்த்தேன்னா நீ தாங்க மாட்டீரு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி பார்க்குறான். இல்லை இல்லை, நீ என்கிட்ட அதிகமாக பேசுகிறல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் அல்லாஹ் நேரடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இல்லாமல் அதிகமாக பேசுனது அது பைபிளே இருக்குது, குரான்லேயே இருக்குது. மூசாவோட நான் பிரத்யேகமாக பேசணும்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான். அங்கே கர்த்தர் மோசேயோடு பேசினார், கர்த்தர் மோசேயோடு பேசினார், ஏகப்பட்ட செய்தி பழைய ஏற்பாட்டில் இருக்குது. ஆக வந்து இடையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இல்லாமல் நேரடியாக முகமுகமாக தரிசிச்சில்ல, அசரீதியாக அல்லாஹ்வுடைய குரல் வரும், இவங்க பேசுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுவாங்க. அந்த ஆசையில் என்கிட்ட அதிகமாக பேசுகிற இறைவா, உன்னை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். மூசாவே பார்க்க முடியாது, என்னுடைய ஒளியை நீ தாங்க மாட்ட. இல்லை இல்லை, நான் பார்க்கணும் அப்படின்னா நீ ஒன்று செய், தூர் சீனாய் மலை முன்னாடி வந்து நின்றுக்கா, நான் என்னுடைய ஒளியை ஏழாவது வானத்திற்கு அப்பால் இருந்து என்னுடைய ஒளியை நான் பாய்ச்சுறேன். அந்த மலை தூர் சீனாய் மலை வந்து அந்த என்னுடைய ஒளியினுடைய தாக்கத்தை தாங்கிடுச்சுன்னா நீ என்ன வெறுங்கண்ணால் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் போய் தூர் சீனாய் மலை முன்னாடி நிற்கிறாரு. அது ஏழாவது வானத்திற்கு அப்பால் இருந்து தன்னுடைய ஒளியை பாய்ச்சுறான் இறைவன். அது தூள் தூளாக போயிடும், மணல் மேடாயிரும். இதை பார்த்த உடனே மூர்ச்சி ஆயிடுறாரு, அதாவது ஃபெயிண்ட் ஆகி கீழே விழுந்துடுறாரு. அப்புறம் மூர்ச்சி தெளிஞ்சு எழுந்திரிச்ச உடனே, இது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். எதுக்கு இடைக்கால் பண்ணி சொல்கிறேன்னா, வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளுக்கு இது சம்மந்தம் இருக்கனால. அப்போ வந்து மூர்ச்சையை தெளிஞ்சு சொல்கிறார், இறைவா என்னை மன்னிச்சிரு, உன்னுடைய வல்லமை என்னவென்று தெரியாமல் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னை மன்னிச்சிரு மன்னிப்பு கேட்டார் மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் மன்னிச்சிட்டான். அதை ஒளி பட்டா மலையே தூள் தூளாக போயிடும். அப்பேற்பட்ட ஒளி பொருந்தியவன் அருட்பெரும் ஜோதி. அந்த ஜோதி பயங்கரமான ஜோதி. அந்த ஜோதியினுடைய தாக்கம் நம்மளை தாக்கிச்சுன்னா இந்த பூமியில் ஒரு உயிரினோட இருக்காது, பூமியே இருக்காது. அதனால அவன் தன்னுடைய அருளை கொண்டு நம்மளை காப்பாற்றுறான். அவன் ஜோதிமயமானவன், ஆனால் அருள்மயமானவன். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி. அந்த ஜோதியினுடைய ஜோதியில் நம்ம பசுமாயி நம்மெல்லாம் உயிரினங்கள்லாம் அழிஞ்சு போகாமல் இருக்கிறது அவனுடைய தனிப்பெரும் கருணை. இந்த அர்த்தத்தில் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் புக்கில் படித்தேன். அதாவது அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, தனிப்பெரும் கருணை. அவனுடைய ஜோதிகளை நம்ம பசுமாயிடாமல் காப்பாற்றுறது அவனுடைய தனிப்பெரும் கருணை அப்படின்றது. இது எப்படி எனக்கு தெரியும்னா, நான் என்னுடைய நண்பர் ஒருத்தர் மதுரையில் இருக்கார். அவர் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர். அதனால் மதுரைக்கு கூப்பிட்டாரு. போனால் பல இடங்கள் சுற்றி பார்த்துட்டு ஒரு லைப்ரரி, ஒரு பெரிய லைப்ரரி இருந்துச்சு. அப்போ அவர் எங்கேயோ போக வேண்டிய, நீங்கள் ஒரு மணி நேரம் இந்த லைப்ரரியில் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்குள்ளே வந்துடுறேன்னு சொல்லிட்டு என்னை லைப்ரரியில் உட்கார வச்சுட்டு போயிட்டார். அங்கே ராமலிங்க அடிகளை பற்றி ஒரு புக்கு கிடச்சிது. அதை படித்து பார்த்தா பல செய்தி இருக்குது. அதாவது ராமலிங்க அடிகளை பற்றி சாதாரணமாக பலரும் அறியாத செய்தி அதில் இருந்துச்சு. அப்போ அவர் உள்ளூர்காரர், அவர் பேர் பரமன், நண்பர் பேர் பரமன், அவர் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர். அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த புக்கு ஜெராக்ஸ் எடுத்து வேணுமே, அனுமதி கொடுப்பாங்களா அப்படின்னு. இல்லை, எனக்கு தெரிஞ்சவர் தான், வாங்கன்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு, அவர் அதில் மெம்பராக இருக்கார் போல் இருக்கு. உடனே டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து உடனே அந்த புக்கே ஜெராக்ஸ் போட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் இந்த செய்தியெல்லாம் இருக்குது. அது தவிர சென்னையில் ஒரு எக்மோரில் ஆல்பர்ட் தேட்டர்னு ஒன்று இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்லம் ஏரியா இருக்குது, குடிசை பகுதி. அங்கே போய் தாவா பண்ணுற நோட்டீஸ் கொடுக்கலாம். ஒரு தாய்கள் ஒரு 10-15 பேர் போனோம். அப்போ ஒரு நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டு வரும்போது குடிசை பகுதி, குடிசையெல்லாம் குனிஞ்சான் உள்ளே போனோம். அந்த மாதிரியான குடிசை. அதில் வெளியில் ஒரு நார்க்கட்டில் போட்டு, கயிற்று கட்டில் போட்டு ஒரு வயசான ஒருத்தர் உட்காந்துருந்தார். அந்த குடிசைக்கு வெளியில் ராமலிங்க அடிகள் அந்த படம் இருக்குது. இந்த இஹ்ராம் அணிஞ்ச மாதிரி வெள்ளையில் அந்த பட்டையை போட்டு அந்த மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. ராமலிங்க அடிகள் பக்தர், அவர் ஒன்றே குலம் ஒருவன் தேவன் சொன்னார். அப்போ இந்த பெரியவர்கிட்ட பேசணும்னு அதுக்குள்ளே நாங்கள் வந்து தாவாவெல்லாம் முடிச்சுட்டு போக வேண்டிய நேரம் வந்துச்சு. அதனால் அமீர் சாப் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் ஒரு 5 நிமிஷம் டைம் கேட்டேன், அந்த பெரியவர்கிட்ட பேச வேண்டியிருக்கு. ஏன்னா புதுசாக விஷயங்கள், அவர் 80 வயசு இருக்கு மேலேயே இருக்கும். அவர் ராமலிங்க அடிகள் ஃபோட்டோ வச்சுருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட பேசினா ஏதாவது விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நோட்டீஸை கொடுத்துட்டு அவர்கிட்ட பேசினேன். வாங்க தம்பி உட்காருங்க அப்படின்னாரு. உட்கார்ந்தோம். இல்லை, ராமலிங்க அடிகள் ஃபோட்டோலாம் வச்சுருக்கீங்க ஐயா? ஆமாம், நான் ராமலிங்க அடிகள் பக்தன் அப்படின்னாரு. ராமலிங்க அடிகள் சொன்னார்ல, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னாரு. ஆமாம் சொன்னார். அந்த ஒரே தேவன் தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நான் தாவா பண்ண ஆரம்பித்தேன். அவர் பல விஷயம் சொன்னார். இது எனக்கு ஏற்கனவே தெரியும் தம்பி, தெரியும் பாய். ராமலிங்க அடிகள் போதிச்சது ஒரே இறைவனை பற்றி தான். அவர் ஒரே இறைவனை பற்றி போதிச்சதுனால சிலைகளை வணங்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, அந்த அந்த பிராமணர்களுடைய எதிர்ப்பை அவர் சம்பாதிச்சார். அதனால் அவர் திக்கரில் இருக்கும்போது, அதாவது தியானத்தில் இருக்கும்போது, ஒரு குடிசைக்குள்ளே தியானத்தில் இருக்கும்போது வெளியில் பூட்டி கொளுத்தி விட்டாங்க. கொளுத்திட்டு அவர் ஜோதியோட ஜோதியாக ஐக்கியமாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை விட்டாங்க. இதை ராமலிங்க அடிகள் பக்தராக இப்போ இருக்கிறவங்க கூட இந்த விஷயம் தெரியாமல் அவர் வந்து வானத்துக்கு உயர்த்தப்பட்டார், இறைவனால் ஜோதிமயமாக உயர்த்தப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை, அது கிடையாது. அவர் குறை செய்யப்பட்டார்ன்றார் அந்த பெரியவர், 80 வயசு மேலே இருக்கும், அவர் சொல்கிறார். அது அவரும் பல செய்தி சொல்கிறார். அப்போ வந்து இந்த செய்தியையும் அவர் சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு பாய் தான் போய் சொன்னார், அருள்பெருஞ்சோதி, அதாவது ஒன்றே குலம் ஒருவனே தெய்வன், ஒளி வடிவமான இறைவனை வழிபடுங்க அவர் சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு பாய் போய் திருத்தினார், அதெல்லாம் உண்மைதான் அப்படின்றார் அவர். இப்படின்னா ஒரு புக்கு நான் படித்தேன், அது உண்மையா ஐயா அப்படின்னா ஆமான்றார் அவர். அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆக வந்து ராமலிங்க அடிகள் மக்களை அழைத்தது ஒரே இறைவன் பக்கத்தில். அல்லான்ற அந்த வார்த்தையை தெரியலையே தவிர அல்லாவின் பக்கம் தான் அவர் மக்களை அழைச்சிருக்காரு, இஸ்லாத்தின் பக்கம் தான் அவர் மக்களை அழைச்சிருக்காரு. ஆகவே ராமலிங்க அடிகள் அவர் மறுமையில் அவர் சொர்க்கத்தில் நம்ம பார்த்து ஆச்சரியப்படுறதில்லை. அது இல்லாமல் அவர் என்னெல்லாம் சொல்றாருன்னா, இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, சமாதி வைத்தல் வேண்டும், எதிலும் பொது நோக்கம் வேண்டும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு உறவுகளே, அவற்றை துன்புறுத்தக்கூடாது, சிறு தெய்வ வழிபாடு கூடாது, அவற்றின் பெயரால் பலியிடுதலும் கூடாது, பசித்தவர்களுக்கு ஜாதி மதம் இனம் மொழி முதலிய வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும், புலால் உணவு உண்ணக்கூடாது. இது இந்த ஒரு இடத்துல அதாவது இஸ்லாத்துக்கும் அதுக்கு முரண்பட்டார். ஆனால் கடைசி கட்டத்தில் சைவமும் ஒன்றில்லை, சமணமும் ஒன்றில்லை, அது அவரவருக்கு நியமிக்கப்பட்டதை சாப்பிடுங்க, இறைவன் அனுமதிச்சு சாப்பிடுங்கன்ற அர்த்தத்தில் அவர் சொல்கிறார். இதுக்கு பிறகு அவர் சொல்லிக்கணும், புலால் உணவு உண்ணக்கூடாது, கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், சாதி மதம் இனம் மொழி முதலிய வேறுபாடு கூடாது, மதவெறி கூடாது. இதெல்லாம் சொன்னால் அவங்களுக்கு பிடிக்குமா? அதனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் வழங்கிய அறிவுரை தொகுப்பு. நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, ஏழைகள் வயிறு எரிய செய்யாதே, பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே, பசித்தோர் முகத்தை பார்த்திராதே, இறப்போருக்கு பிச்சை இல்லை எண்ணாதே, குருவை வணங்க கூசி நிற்காதே. இது வந்து இஸ்லாத்துக்கு முரண்பட்டது. அந்த காலத்தில் அப்படி குரு வழிபாடு இருந்திருக்கு. இது வந்து மாற்றமானது. அவருக்கு வந்து குரான்லாம் வந்து கிடைக்கலையே, ஞானத்தெல்லாம் சொல்கிறார், அல்லாஹ் கொடுத்த ஞானத்தில். வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே, தாய் தந்தை மொழியை தள்ளி நடக்காதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இறந்த பிறகு தான் 1779 4 வருஷம் கழித்து பெரியார் பிறக்கிறார். அவருடைய சரித்திரத்தை இன்ஷால்லா இன்னொரு நாளைக்கு பார்ப்போம் இன்ஷால்லா. அதாவது பாரதியார் வந்து பாடின ஏற்கனவே பாட்டை பார்த்தோம். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் பாரதியார் சொல்லியிருக்கு, அதையும் இப்போ சொல்லிடலாம். ஏகீரன் அல்லாஹ் பற்றி திருமூலர், அதாவது பாரதியார் என்ன சொல்றாருன்னா, ஆத்திச்சூடி இளம்பரை அணிந்து மோனத்திற்கும் முழு வெண்மேனியான் பார்க்கடல் மிசை கிடப்போன் முகமது நபிக்கு மறை அருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்துணராது போற்றிடும் பரம்பொருள் ஒன்றே, இறைவன் ஒன்றேன்னு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் சொல்றார். ஆத்திச்சூடி இளம்பரை அணிந்து மோனத்திற்கும் முழு வெண்மேனியான் பார்க்கடல் மிசை கிடப்போன் முகமது நபிக்கு மறை அருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை, பிதாவாகிய தேவன் சொல்லுவாங்களே அந்த இயேசுவின் தந்தைன்னு சொல்றார் பாரதியார். இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணராவது போற்றிடும் பரம்பொருள் ஒன்றே அப்படின்னு சொல்றார். அதுக்கு முன்னாடி இப்போ பேசுனதை ஏற்கனவே பார்த்துட்டோம், அது இது அடிஷ்னலாக சொல்லணுன்றக்காக சொல்லிட்டோம். ஆக வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகள் பக்தர்களுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, இஸ்லாத்தை தான் அவங்க போதிச்சிருக்காங்க, ஏகேரன் அல்லாஹை பற்றி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏகேரன் அல்லாஹை வணங்கி இறுதி தூதர் இறுதி மா மகரிஷி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினால் மறுமையில் அந்த ஏகேரன் அல்லாஹ்வினால் நிறைய நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளுடைய பக்தர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், உலக மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.